Shreenika.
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 Baby Shreenika.
ஸ்ரீனிகான்னு ஒரு குழந்தை.
ஸ்ரீனிகாவை பத்தி தாங்க பேசுறேன்.
ஒரு ஜீன் மிஸ் ஆகி ஸ்பைனல் மஸ்குலர் அட்ரோஃபின்ற ஒரு டிசீஸ்
எழுந்து நடக்கவே பதினாறு கோடி ரூபாய் தேவையாம்.
பதினாறு கோடி இருந்தா மட்டும்தான் அந்த குழந்தையை காப்பாற்ற முடியும்.
சிக்ஸ்டீன் க்ரோர்ஸ் தேவைப்படுது.
ஒரு மருந்து தான் இருக்கு. அந்த ஒரு மருந்தோட விலை பதினாறு கோடி ரூபாய்.
அந்த குழந்தைனால உட்காரவோ நகரவோ நிக்கவோ நடக்கவோ முடியாம போயிடும்ன்றாங்க.
ஜோல்ஜென்மா என்ற மருந்தை வாங்க பதினாறு கோடி ரூபாய் தேவைப்படுவதால்
ஒரு சாதாரண மிடில் கிளாஸ் அப்பா அம்மாவால
பணக்காரனே கூட கோடீஸ்வரனே கூட டக்குன்னு இவ்வளோ அமௌண்ட் வந்து புரட்டுறது அப்படிங்கிறது கொஞ்சம் சிரமமான ஒரு விஷயம் தான்.
பதினாறு கோடிங்கிறது பெரிய தொகை தான், மாற்று கருத்தே இல்லை. ஆனா ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வுன்னு தமிழ்.
Small drops make a big ocean.
எல்லாராலையும் முடிஞ்ச ஒரே ஒரு ஹெல்ப் பண்ணோம்னா எல்லாரும் ஒன்னா சேர்ந்து கண்டிப்பா ஸ்ரீனிகாவை காப்பாற்ற முடியும்.
ஆனா நம்ம எல்லாரும் ஒன்னா சேர்ந்தோம்னா நிச்சயமா அந்த குழந்தையோட உயிரை நம்ம காப்பாத்திடலாம்.
ஒரு மருந்தை கண்டுபிடிச்சி அதுக்கு அவங்களால எட்ட முடியாத அளவுக்கு ஒரு விலையை வச்சிருக்காங்கல்ல, அவங்களுக்குள்ள இருக்க இந்த வலியும் வேதனையும் ரொம்ப அதிகம்.
ஒரு ஒரு லட்சம் பேர் பார்த்து ஒரு ஐநூறு ரூபாய் ஐநூறு ரூபாய் அமைச்சிங்கன்னா கூட அது ஒரு மிகப்பெரிய ஒரு அமௌண்ட்டா மாறும்.
ஜிபேல நிறைய இஷ்யூஸ் இருக்குது, அதனால ப்ளீஸ் எல்லாரும் மிலாப் கியூஆரை பிரைமரியாக யூஸ் பண்ணுங்க.
സാധിക്കുന്ന ഒരു ചെറിയ ഹെൽപ്പ് ഈ കുഞ്ഞു മോൾക്കായി ചെയ്യാം.
ஒரு சின்ன உதவியா ஒரு சின்ன கான்ட்ரிபியூஷனா நான் உங்களுக்கு கெஞ்சி கேட்டுக்கிறேன்.
உங்களால் முடிஞ்சதை செய்யுங்க, தயவு செஞ்சு முடிஞ்சதை செய்யுங்க. உங்களால் முடிஞ்ச சின்ன தொகையை அதில் கொடுங்க. நான் நிறைய பணம் நம்ம இது எதுக்கோ செலவு பண்ணுறோம், இது ஒரு குழந்தையோட உயிர்.